Radiance Eternity, high-rise apartments in the heart of OMR. See what OG luxury feels like.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் புலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு baskar selvaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அந்த வர்த்தக ஒப்பந்தம் ரொம்ப நாட்களாகவே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. இதுல நேற்று அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு தன்னுடைய சமூக வலைத்தளங்கள்ல. அதுல இந்த ட்ரேட் டீலுக்கு இந்தியா ஒப்புக்கொண்டிருக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அதே போல இந்தியா மீதான வரியை 25% இருந்து 18% நாங்க குறைச்சிருக்கோம். அதே போல அமெரிக்காவினுடைய வரியை ஆல்மோஸ்ட் ஜீரோ அளவுக்கு கொண்டு வர்றதுக்கு இந்தியா ஒப்புக்கொண்டிருக்காங்க. அதே போல ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடிய ஆயிலா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களும் இந்தியா குறைத்துக் கொள்வதாக ட்ரம்ப் அவர்கள் பதிவு செஞ்சிருந்தாரு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அதற்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரம்ப் போட்ட அந்த ட்வீட்டை நம்ம எப்படி டீகோட் பண்றது, இது தொடர்பான முழு விவரங்களை கொடுங்க.
இது தொடர்பான முழு விவரம் ரெண்டு தரப்பும் இது வரைக்கும் தெளிவா சொல்லல. ஆனா அது தெளிவு இப்போ இந்திய தரப்புல மோடி அவர்கள் சொன்ன அந்த ட்வீட்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்க வெளியிட்ட தகவல் வந்து வெறும் நன்றியும் வரி குறைப்பு நடந்திருக்கு அப்படின்றது மட்டும்தான் இந்திய தரப்புலன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அமெரிக்க தரப்புல தான் கூடுதலா தகவல்களை சொல்லியிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி கூடுதல் தகவல்கள் இருக்குது. அதுல முதல் விஷயம், அங்க அந்த தகவல்கள் வந்து முழுமையா இல்லை, நமக்கு போதுமானதா இல்லை. அப்போ வெளியிட்ட தகவல்கள்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்கலாம். அவர் சொன்னதுல இருந்து என்ன சொல்றாருன்னா, முதல்ல 25 விழுக்காடுல இருந்து நாங்க 18 விழுக்காடா குறைக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா உண்மையிலே நம்ம மேல விதிக்கப்பட்டிருக்கிற வரி வந்து 50 விழுக்காடு, 25 விழுக்காடு இல்லை. 25 விழுக்காடுன்றது முதல் முதல்ல எல்லா நாடுகள் மேலையும் வரி விதிக்கும் போது நம்ம மேல வரி விதிச்ச ஒரு விஷயம். அதன் பிறகு ரஷ்ய எண்ணெய் வாங்குவதற்கான தண்டனையை நம்ம மேல வந்து 25 விழுக்காடு கூடுதலா வரி விதிச்சாங்க. அப்ப 50 விழுக்காடு. இதுல வந்து தெளிவு இல்லாம இருக்கு. அப்ப 50 விழுக்காடுல இருந்து 18 விழுக்காடா, 25 முதல் முதல்ல விதிச்ச 25 விழுக்காடை மட்டும் 15 விழுக்காடா குறைக்கிறாங்களா அப்படின்றத பத்தி தெளிவில்லாம இருக்கு. புளூம்பெர்க் செய்தி நிறுவனத்துக்கும் வால் ஸ்ட்ரீட் செய்தி நிறுவனத்துக்கும் பேசின வெள்ளை மாளிகை அதிகாரிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது 50 விழுக்காடுல இருந்து 18 விழுக்காடு தான் சொல்லி சொன்னதா சொல்றாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மை, அதுல இருக்கிற விஷயங்கள் வந்து தெளிவில்லாம இருக்குது. முதல் விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது வந்து அமெரிக்க பொருள்கள், அதாவது அங்கிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருள்கள் அத்தனையும் பூஜ்ஜியமா, அதாவது சுழியமா கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி இந்தியா ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க அப்படின்றது இன்னொரு விஷயம். அதுல இது எது உட்காது, எந்த மாதிரியான பொருட்கள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அங்கிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய வேளாண்மை பொருட்களையும் உள்ளடக்கின ஒரு விஷயமா அவர் சொல்லியிருக்கிறார். இப்ப இது வரைக்கும் நம்ம வந்து இந்த இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான அந்த உடன்பாடு எட்டாம இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அங்கிருந்து வரக்கூடிய அந்த பால் பொருட்களும் அந்த தானியங்களும் இந்திய சந்தைக்குள்ள வந்து இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்றதுதான் அதுல இருக்கிற முக்கியமான பிரச்சனை, ஒரு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னா, அமெரிக்க நிறுவனங்களா இருக்கக்கூடிய அமேசான் போன்ற நிறுவனங்கள், ஜியோ போன்ற நிறுவனங்கள் எப்படி இந்த உற்பத்தியாளர்கள்ட்ட இருந்து பொருளை வாங்கி அவங்களுடைய குடோன்ல வச்சிருந்து விற்கிறதுக்கான அந்த உரிமை இருக்குதோ, அதே போல அமெரிக்க நிறுவனங்களுக்கும் தரணும் அப்படின்றதுதான் இவ்வளவு நாள் அமெரிக்க தரவுல வைக்கப்பட்ட அந்த டிமாண்ட், அவங்களுக்கு வச்ச அந்த நிபந்தனை. அதையும் நம்ம இந்திய தரப்பு வந்து இது வரைக்கும் ஏற்றுக்கொள்ளாம இருந்தாங்க. ஆனா இந்த முறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறக்குமதி செய்யறதுக்கான நாங்க வரியை வந்து பூஜ்ஜியமா குறைக்கிறோம் அப்படின்னா, அங்கிருந்து வேளாண் பொருட்களை இறக்குமதி செய்யறதுக்கு இந்தியா ஒப்புக்கொண்டு இறங்கி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ அதே மாதிரி அங்க இருக்க
அது ஷூரா சொல்ல முடியுமா? ஏன்னா ஒருவேளை விவசாயத்தின் மீது கை வைத்தா அது எவ்வளவு பெரிய பின்விளைவுகள் ஏற்படும் அப்படின்றது யோசிக்கலையா கவர்மெண்ட்?
இதுதான் அதுல இருக்கிற பிரச்சனை. என்னன்னா, எப்படி நம்ம இறங்கி போய் ஆகணும் அப்படின்றதுதான் இருக்கிற. இப்போ அப்படி ஒரு சூழல் வரும்பொழுது இவங்க என்ன பண்ணிருக்காங்க, நம்ம இந்த அவங்க வெளியான தகவல்கள் இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, வேளாண் பொருள்கள் இறக்குமதிக்கு இவங்க அனுமதி அளித்து விட்டார்கள், ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அங்க இருக்கக்கூடிய அந்த அமெரிக்காவை சேர்ந்த அந்த வேளாண் பொருட்களை பற்றி அந்த நிறுவனத்தை சேர்ந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ட்ரம்புக்கு நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. அது வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கிராமப்புற பகுதிகள் உற்பத்தி ஆகக்கூடிய அந்த வேளாண் பொருட்கள் நம்ம இந்தியா மாதிரியான மிகப்பெரிய சந்தைக்கு ஏற்றுமதி ஆகும் பொழுது அங்க இருக்கிற மக்கள் வந்து பெருமளவுல வந்து பலனடைவார்கள். அதனால வந்து இந்த மாதிரி நான் நல்ல ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்ட அந்த ட்ரம்ப் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இப்ப ட்வீட் பண்ணிருக்காங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்தியா அதை ஒப்புக்கொண்டுடுச்சு அப்படின்னு சொல்லி தான் நம்ம முடிவுக்கு வரணும். அப்போ இந்தியா வந்து ஒரு விஷயத்துக்கு ஒப்புக்கொண்டிருக்கு. எதுக்கு ஒப்புக்கொண்டிருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி வேளாண் பொருட்களை இறக்குமதி செய்யறதுக்கு ஒப்புக்கொண்டிருக்கு. ஆனா எதுக்கு ஒப்புக்கொள்ளல அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அப்ப ஜியோ மாதிரி அமேசானும் பொருள்களை வாங்கி அவங்க குடோன்ல வச்சு விற்பனை செய்வதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டதா இல்லையா அப்படின்ற செய்தி இல்லை. அதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, ஜியோவை காப்பாத்திட்டு விவசாயிகளையும் பால் பொருளை உற்பத்தி செய்யக்கூடிய அந்த மக்களையும் வந்து இந்திய ஒன்றியம் வந்து கைவிட்டுடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். அது வெளியான தகவல்கள் இருந்து ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, அப்போ இது வரைக்கும் நம்ம இந்தியா சொந்த நாணயத்துல ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செஞ்சு சுத்திகரிச்சு நம்மளும் பயன்படுத்திட்டு இருந்தோம். ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அந்த ஏற்றுமதி செய்யக்கூடிய பகுதியை வந்து ஜியோ நிறுவனமும், இந்தியாவுல உற்பத்தி செய்து விற்பனை செய்யக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களும் அதுல பலன் அடைஞ்சிட்டு இருந்தாங்க. அது நம்ம வாசகர்களோட கேட்கலாம், நமக்கு என்ன அதுல பலன் கிடைச்சுன்னு சொல்லி கேட்கலாம். நல்ல கேள்விதான். நமக்கு ஒண்ணும் அதுல பலன் கிடைக்கலதான். ஆனா இன்னொரு பலன் இருந்து இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா, இந்த எண்ணெய் சந்தை விலைக்கு ஏற்ப ஏறி இறங்கும் அப்படின்னு சொல்லிதான் இது வரைக்கும் அந்த சீர்திருத்தம் அப்படின்ற பேர்ல கொண்டு வந்தாங்க. அப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பல ஆண்டுகளா அந்த எண்ணெய் மேல ஏறவே இல்லை. அது ஒரு வகையில் நல்லது. ஆனா அவங்க அந்த பலன் கொடுக்கலனாலும் குறைஞ்ச போச்சு அந்த விலை ஏறாமலாவது இருந்துச்சு. ஆனா இது மேல ஏறாம இருக்குமா அப்படின்னா கஷ்டம். ஏன் அப்படின்னா, நம்ம ரஷ்யாவில இருந்து இறக்குமதி ஆகிற எண்ணெயை வந்து ரூபாயில வாங்குறதால அந்த விலையை தீர்மானிக்கக்கூடிய உரிமை அப்படிங்கிறது இந்திய அரசோட கட்டுப்பாட்டுல இருந்தது. ஆனா இப்ப இனிமே நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, வெனிசுவேலாவில இருந்து டாலர்ல இறக்குமதி செய்யறதுக்கு ஜியோ நிறுவனம் ஒப்புக்கொண்டதா வந்து செய்தி வந்திருக்கு.
அப்போ இந்த ஒப்பந்தம் இந்திய பொதுத்துறை நிறுவனங்களுக்கும் பொருந்துமா பொருந்தாதா அப்படின்றத பத்தி எந்த ஒரு தெளிவும் இல்லாம இருக்கு. அப்போ அதையும் அதுல தெளிவு, ஒருவேளை அந்த இந்திய பொதுத்துறை நிறுவனங்களும் அடங்கும், அதுங்களும் வந்து ரஷ்ய எண்ணெயை வாங்குறத வந்து குறைச்சிப்பாங்க, இல்ல வந்து நிறுத்திப்பாங்க அப்படின்னும் பொழுது, அப்ப எண்ணெயோட விலை நம்ம டாலருக்கு என்ன டாலர்ல என்ன விலை விற்குதோ அதே விலையில தான் நம்ம வாங்க வேண்டியிருக்கும். அப்ப வாங்கும் பொழுது இது வரைக்கும் ஏறாமல் இருந்த எண்ணெய் இனிமேலும் ஏறாமல் அங்கேயே நிற்குமா போகுமா அப்படின்றது நமக்கு தெரியாது. இப்பவும் யாரோட நலனை வந்து இங்க காப்பாத்திருக்கிறாங்க அப்படின்னா ஜியோவோட நலனை காப்பாத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாம எண்ணெய் இறக்குமதி செய்யறதுக்கான எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கிடைக்கிறது. அதாவது அந்த கனமான எண்ணெய்கள் தான் அங்க சுத்திகரிச்சு விற்பனை செய்யக்கூடிய எண்ணெய். அதுக்கு வந்து இப்ப சவுதியிலிருந்து வரக்கூடிய எண்ணெய்கள்லாம் லேசான எண்ணெய். அந்த எண்ணெய் வந்து இங்க இவரு ஜியோ நிறுவனம் வந்து சுத்திகரிக்கிறதுக்கான அந்த உட்கட்டமைப்பு கிடையாது. அப்ப கனமான எண்ணெய் கூட கிடைக்கக்கூடிய ரஷ்யா, வெனிசுவேலா போன்ற நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய எண்ணெய்கள் தான் இங்க பயன்படுத்த முடியுன்றதால அவங்களுக்கு தேவையான மாற்று ஏற்பாடுகளை செஞ்சதுக்கு பிறகு இவங்க அதை ஒத்துக்கிட்டாங்க. அப்போ இங்க ரூபாயை கைவிட்டுட்டு அப்ப ஜியோவை காப்பாத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம். அது எண்ணெய் விலை ஏறுமானா எண்ணெய் விலை மட்டுமா ஏறுமானா அப்படி கிடையாது. நம்ம வந்து பெரும்பாலான பொருள்களை இறக்குமதி செஞ்சுதான் நம்ம வந்து என்ன பண்றோம், பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதனால இவ்வளவு நாளா ரூபாய் மதிப்பு கிட்டத்தட்ட விழாம ஓரளவு குறிப்பிடத்தக்க அளவுக்கு காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த ரூபாயில இறக்குமதி ஆகக்கூடிய எண்ணெயை வந்து அந்த பொருளை வந்து எண்ணெயை மதிப்பை நம்மளால் தீர்மானிக்கக்கூடிய ஒரு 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 வாய்ப்பு நமக்கு இந்திய ஒன்றியத்துக்கு இருந்தது. இந்தியாவோட இறையாண்மை சம்பந்தப்பட்டதா இருந்தது. அதனால நம்மளுடைய இறக்குமதி ஆகிற பொருள்கள் வந்து விலை உயராம குறிப்பிடத்தக்க அளவுக்கு வந்து கட்டுப்பாட்டுல இருந்தது. ஆனா இனிமே அப்படி இருக்குமானா இருக்காது. அப்போ ரூபாய் மதிப்பு இதே மாதிரி இருக்குமா, இதுக்கு கீழே போகுமான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அப்போ இந்த ட்வீட்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒண்ணு, வேளாண் பொருட்களுக்கு நிச்சயமா இறக்குமதி செய்யறதுக்கு ஒப்பு கொண்டுட்டாங்க. அதே சமயத்துல ஜியோ நிறுவனத்துக்கு சாதகமா அமேசானுக்கு அந்த மாதிரியான பொருள்களை வாங்கி விற்பதற்கான அனுமதி கொடுக்காம ஒரு ஆள் நிறுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது, அந்த ரஷ்ய எண்ணெய் இறக்குமதி செய்யறதை விட்டுட்டு நாங்க வந்து வெனிசுவேலா எண்ணெய் இறக்குமதி செய்யறோன்றது மூலமா ஜியோவுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம பார்த்து வந்துருக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம மக்களான நமக்கு அந்த பாதிப்பு வந்தா பரவாயில்லன்னு சொல்லி நம்மளை கைவிட்டாங்கன்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இல்ல, இதுல ரெண்டு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது. ஒண்ணு, ஒரு ட்ரேட் டீல் அப்படின்னு வைக்கிறாங்கன்னா அது இரு தரப்புக்குமே வந்து கன்வின்சிங்கா இருக்கணும், ரெண்டு பேருக்குமே லாபம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். அது இந்த இடத்துல வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி. இன்னொன்னு, ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதை நிறுத்துறாங்க அப்படின்னா சர்வதேச அளவுல இந்தியா மீதான நம்பகத்தன்மை அப்படின்றது எந்த அளவுக்கு சீர்குலைய வாய்ப்பு இருக்கு?
நம்மளுடைய அந்த ரெண்டு இருதரப்பு அப்படின்ற, அதாவது நீங்க அப்ப அந்த முதல் கேள்விக்கான பதில், அப்ப ரெண்டு பக்கமும் பலனடையணும் இல்லையா? ஒரு தரப்பு மட்டும் பலனடைகிறாங்க, இன்னொரு தரப்பு வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேக்குறீங்க. ஆனா அந்த வரி விதிப்பு அப்படின்றத ஆரம்பிக்கும் பொழுதே ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க எங்களுக்கு அதிகமான எண்ணெய் பொருளை உற்பத்தி, அதாவது ஏற்றுமதி செய்றீங்க, ஆனா எங்கள்கிட்ட எதையும் வாங்கல, அதுக்கான தண்டனையாக தான் உங்க மேல நான் வரி விதிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்னன்னா அவர் ஆரம்பமே என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு அது சாதகமா இல்ல, உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படின்றதுதான் அந்த வரி விதிப்பு நோக்கத்தை, வரி விதிப்பு தொடங்குறதோட நோக்கமே அதுதான். அப்போ ஏற்கனவே உங்களுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டார். அதனால நம்ம இனிமே கிடைக்கிறதுக்கு நமக்கு எதுவும் கிடையாது. அப்ப இழக்கிறதுக்கு நீங்க எதை தயாரா இருக்கிறீங்கன்றதுதான் அவர் வச்ச கேள்வி. நீங்க எதையும் இழக்க மாட்டீங்க அப்படின்னா எங்களுடைய சந்தையை நீங்க இழப்பீங்க அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு வரி விதிச்சார். அப்போ இதை சமாளிக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்தியா இப்ப ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கூட ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தோட முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்தெந்த பொருள்கள் தான் நம்ம அந்த வரி விதிப்பால பாதிக்கப்பட்டுச்சோ, அதாவது ஜவுளி, அந்த துணிகள், அதே போல தோல் பொருள்கள், இந்த மாதிரி பல பல என்னென்ன பொருள்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ, அந்த இந்த பொறியியலாக்க பொருட்கள் எல்லாம் இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ, அதுக்கெல்லாம் நாங்க வந்து பூஜ்ஜியமா கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அந்த ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கூட நம்ம இந்திய அரசு வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. ஆனா எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, அது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தையை வந்து வாய்ப்பு வழங்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மை என்ன, அதுல உடனடியா அதுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல பலன் இருக்காது அப்படின்றதால பங்கு சந்தை பெருசா உயராம இருந்துச்சு. ஏன் உயராம இருந்துச்சு அப்படின்னா, இப்போ நீங்க வந்து ஒரு நாட்டு மேல வரி விதிக்கிறீங்கன்னா எதன் அடிப்படையில வரி விதிப்பாங்க அப்படின்னா, எங்கிருந்து அந்த பொருள் ஏற்றுமதி ஆகுதுன்றதுதான். அந்த ஏற்றுமதி ஆகுது அப்படின்ற அந்த விஷயத்தை தீர்மானிக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா, எந்த துறைமுகத்திலிருந்து ஒரு பொருள் அதை வந்து ஏற்றுமதி செய்யறாங்க அப்படின்றத வச்சுதான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அது மேல வரி விதிப்பாங்க. அப்போ என்ன பண்ணுச்சு இந்திய அரசுன்னா, இந்த மாதிரி ஓமன், அதே மாதிரி ஐரோப்பிய ஒன்றியம் போன்ற நாடுகளுக்கு பூஜ்ஜியமா கொண்டு வந்தது மூலமா இங்கிருந்து இந்த பொருள்களை வந்து நீங்க ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஏற்றுமதி செஞ்சிட்ட பிறகு ஐரோப்பிய ஒன்றியத்தோட அந்த துறைமுகத்திலிருந்து மீண்டும் நீங்க வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சீங்கன்னா அது வந்து அது ஐரோப்பிய பொருளாயிடும், இது இந்திய பொருளா இருக்க முடியாது. அப்ப அதன் மூலமா என்ன பண்ண முடியும்னா, குறைவான வரியை பெற்றிருக்கக்கூடிய அந்த ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து ஏற்றுமதி ஆகும்பொழுது நமக்கு நம்மளுடைய பொருள்கள் மேல இருக்க வரி வந்து குறைக்கப்படும். அது வந்து ஒரு மறைமுகமா அந்த ஒரு பஸ்டிங் சொல்லுவாங்க அதை, அதாவது டாரிஃப் பஸ்டிங் ப்ரொசீஜர் அதை அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் பொதுவா அந்த இதை புரிஞ்சுக்கலாம் நம்ம.
ஒரு தற்காலிக தீர்வுன்ற மாதிரியா?
இந்த தற்காலிக தீர்வு அது சுத்தி வளைச்சு போறது அவ்வளவுதான், ஒண்ணும் கிடையாது. நேரா போறது போல கொஞ்சம் சுத்தி வச்சு போறதுக்கான ஒரு ஏற்பாடு அப்படின்னு மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம்.
கிட்டத்தட்ட $27 ட்ரில்லியன் அப்படின்னு சொல்றாங்க ஒரு பக்கம் இந்தியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த ட்ரேட் டீல். அதே போல மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையும் வந்து பயன்படுத்துறாங்கல்ல.
இது வெளிப்பார்வைக்கு அதை தான் சொல்றாங்களா ஊதி பேர். இது வந்து நீண்ட கால நோக்கில ஒரு வேளை பலன் தரலாம் அப்படின்றதுதான் இங்க எல்லாரும் சொல்றது. ஆனா எவ்வளவு தூரம் இது பலன் தரும், இன்னும் எவ்வளவு இது நடைமுறைக்கு வர்றதுக்கே பல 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 அடுக்கு அதை தாண்ட வேண்டி இருக்குது. இப்போ வந்து ஒரு மணியை நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அவங்களோட ஒப்புதல் தான் வழங்கியிருக்கோம். இதுக்கு மேல இது என்ன பண்ணணும் அப்படின்னா, அது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், அதாவது முதல்ல அந்த ஐரோப்பிய ஒன்றியத்துல வந்து அது அந்த அந்த ஒப்பந்தம் வந்து பாஸ் ஆகணும். அதன் பிறகு ஒவ்வொரு ஐரோப்பிய ஒன்றிய நாட்டிலையும் பாஸ் ஆகணும். அதன் பிறகு இன்னொரு ஸ்டிக்கி பாயிண்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அந்த பசுமை குடில் வாயில வந்து வெளியிடக்கூடிய அந்த, அதாவது ஜீரோ கார்பன் அந்த டாக்ஸ் அது இருக்குது. அந்த ஒரு விஷயமா அந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் வந்து வரி விதிக்கிறாங்க. அந்த விஷயம் நமக்கு வந்து சாதகமா இருக்காது, அதுலயும் பல பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஓவராலா பார்க்கும்பொழுது என்னன்னா, உடனடி உடனடியா பலன் அடைய போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது ஐரோப்பிய ஒன்றியத்தில இறக்குமதி ஆகக்கூடிய அந்த விலை உயர்ந்த கார்கள் மற்றும் அந்த மதுபான பொருட்கள் தான் உடனடியாக பலன் அளிக்கக்கூடியது. நம்மளை பொறுத்தளவுக்கு வந்து உடனடி பலன்றது நம்ம மேல வந்து அமெரிக்கா வரி விதிக்கப்பட்டிருக்கிற வரியை வந்து விலக்கிறதுக்கு, அதாவது ஒரு மறைமுக ஒரு வழியா நம்ம அதை பயன்படுத்திக்கலான்ற ஒரே ஒரு சாதகமான அம்சம் தான் அதுல இருந்ததா சொல்றாங்க. எவ்வளவு தூரம் நமக்கு இதுக்கு மேல அது எந்த மாதிரி போகும், எப்படி எந்த மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்றத நம்ம வந்து இப்பயே சொல்ல முடியாது. ஆனா இந்த விவகாரத்தை பொறுத்த அளவுக்கு இந்தியா இந்த ஒரு வேலையை செஞ்சுதான் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது ரெண்டு பேருக்கும் சாதகமா இருக்கணும்னு சொல்லி நீங்க கேட்டீங்க. ஆனா ரெண்டு பேருக்கு சாதகமா இல்லைன்றதால தான் வரியை துவங்குச்சு. அப்போ ஏதாவது ஒண்ணு நம்ம விட்டு கொடுக்கணுன்ற வகையில இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா இதை விட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல அந்த முதல் கேள்விக்கான விடையை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஸோ அதே போல தியரிட்டிக்கலாவும் சரி, இல்லை இப்போ இந்த ட்ரேட் டீல்ஸ் குறிப்பா வந்து இந்தியாவுக்கும் ஐரோப்பாவுக்கும் நடக்கிறதா இருக்கட்டும், இல்லை இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கிறதா இருக்கட்டும், நிறைய செய்திகள் நம்ம என்ன பார்க்கிறோம்னா, ஐரோப்பிய நாடுகள் வந்து இனி அமெரிக்காவை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை, அதே போல பொருளாதார நெருக்கடிக்காக எந்த இடத்துல வந்து சந்தை கிடைக்குதோ அங்க வந்து பூந்து நம்ம பொருளை விற்கணும் அப்படின்ற அடிப்படையில இந்த அவசர கதிகள்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிறைய செய்திகளை பார்க்கிறோம். தற்பொழுது இந்த அளவுக்கான இந்த ட்ரேட் டீல்ஸ் நடக்குது. இன்னும் சொல்ல போனா யுனைடெட் கிங்டத்தினுடைய பிரதமர் வந்து சீனாவுக்கு போய் அங்கேயும் வந்து ஒரு வர்த்தக ஒப்பந்தம் எல்லாம் மேற்கொண்டிருக்காரு. இது தற்பொழுதைய பொருளாதார நெருக்கடியினுடைய ஒரு பிரதிபலிப்பா நம்ம பார்க்கிறதா?
நீங்க ஒரு பெரிய கேள்வியை சீக்வன்ஸா நிறைய கேட்டுட்டீங்க. நம்ம ஒண்ணு ஒண்ணா போகலாம். முதல்ல வந்து இப்போ நிறைய பொருளாதார ஒப்பந்தங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அதாவது மேற்குலக நாடுகள் மற்ற நாடுகளோட ஒப்பந்தம் செய்யறது. அதே போல இவ்வளவு நாளா ஒற்றுமையா இருந்த அந்த மேற்குலக நாடுகள்ல உடைப்பு ஏற்பட்டு அது வந்து சீனா, இந்தியா போன்ற நாடுகளோட முதல்ல தொடர்ந்து அவங்க வந்து பொருளாதார ஒப்பந்தம் செஞ்சுக்கிறாங்க. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது ஒண்ணு. அதன் பிறகு வந்து அந்த இங்கிலாந்து அதிபர், அதாவது இங்கிலாந்து பிரதமர் வந்து சீனாவுக்கு போய் ஒப்பந்தம் செஞ்சது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? ரெண்டு கேள்வி அதுக்குள்ள இருக்குது. அப்ப முதல் கேள்வியிலிருந்து நம்ம வரலாம். முதல் கேள்வியோட பிரச்சனை என்ன அப்படின்னா, இவ்வளவு நாளா இவங்க ஒற்றுமையா இருந்ததுக்கான அடிப்படை என்ன அப்படின்னா, இதுல உற்பத்தியில இருந்த அந்த ஒற்றுமை தான். அப்போ இந்த உற்பத்தியில என்ன ஒற்றுமை அப்படின்னா, இவ்வளவு நாளா அந்த எண்ணெய் அப்படின்ற ஒரே ஒரு அந்த அவங்கள எல்லாரையும் ஒன்னா இணைச்சு வச்சுக்கிற அந்த க்ளூன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கோந்தா எதுவா இருந்தது அப்படின்னா அந்த எண்ணெய் தான் இருந்தது. ஏன் அப்படின்னா இவ்வளவு நாளா நீங்க டாலர் இல்லாம எண்ணெயில வாங்கவே முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருந்தது. அப்போ டாலர் வேணும்னா உங்களுக்கு எண்ணெய் வேணும் அப்படின்ற ஒரு சூழல். ரெண்டாவது, டாலர் இல்லாத உங்களுக்கு எண்ணெய் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னா அது வந்து சோவியத் ஒன்றியம் இருந்த வரைக்கும் இருந்தது. அப்ப என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த மேற்குலக நாடுகள்லாம் ஒன்னா சேர்ந்துட்டு அதே, அதாவது அந்த மேற்குலக நாடுகளுக்கு தேவையான எண்ணெயை அமெரிக்கா உறுதி செய்வது, அந்த அமெரிக்க டாலர்ல மேற்குலக நாடுகள் எண்ணெய் வாங்குறது அப்படின்ற ஒரு ஏற்பாடை செஞ்சுட்டு அப்போ மாற்று நாணயத்துல எண்ணெய் கொடுக்கக்கூடிய சோவியத்தை வந்து நம்ம வந்து உடைக்கிறது மூலமா, அந்த சந்தைகளை கைப்பற்றுறது மூலமா உங்களுடைய அந்த மகிழுந்து போன்ற பொருட்களுக்கு உலகளாவிய சந்தை கிடைக்கும். அந்த உலகளாவிய சந்தையில அப்படி ஒரு வேளை நம்ம உடைச்சோம் அப்படின்னாவோ அதுல வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா எல்லாருக்கும் பலன் அளிக்கும் அப்படின்ற வகையில தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டு அந்த முதல் அந்த கோல்டு வார்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்துல இறங்குனாங்க. அதுல வெற்றியும் பெற்றாங்க. அப்போ உலகம் முழுக்க வந்து அவங்களுடைய பொருள் வந்து உலகம் முழுக்க பரவுச்சு. அதாவது மேற்குலக நாடுகளோட குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகளுடைய அந்த மகிழுந்து, பொறியியலாக்க பொருள்கள் போன்ற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க அது போக ஆரம்பிச்சது. அதனால சந்தை விரிவடைஞ்சு அது அமெரிக்காவுக்கும் சாதகமா இருந்தது. டாலருடைய உலகம் முழுக்க அதனுடைய விரிவாக்கமா, டாலரோட விரிவாக்கமா அது இருந்தது. அந்த அவங்க நாட்டுடைய அந்த தகவல் தொழில்நுட்ப பொருட்கள் வந்து உலகம் முழுக்க போச்சு. அது ரெண்டு பேருக்கும் பலனுடையதா இருந்தது. ஆனா இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த தகவல் தொழில்நுட்பத்துல சீனா அவங்களுடைய கை ஓங்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க இனிமே வந்து அமெரிக்காவை நம்பி இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. மாற்று ஒரு சோர்ஸ் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்னு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ நீங்க வந்து டாலர் கொடுத்தாதான் எண்ணெய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கான ஆள் இல்லை. இப்ப நீங்க ரஷ்யாட்ட நீங்க வந்து மாற்று நாணயத்துல கொடுத்தீங்கனாலும் வரும். ஆனா இன்னும் உண்மையை சொல்லணும் அப்படின்னா, உக்ரைன் போருக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க வந்து டாலர்ல இருந்தா வெளியேறினாங்க. அவங்க பொருளாதார தடைகளை விதிக்கும் பொழுது, ரஷ்யா மேல அமெரிக்கா பொருளாதார தடைகள் விதிக்கும் போது அவங்க டாலர்ல இருந்து வெளியேறி முழுக்க முழுக்க ஐரோப்பிய ஒன்றியத்தோட யூரோ நாணயத்துக்கு மாறினாங்க. அதே போல அந்த ஈரானும் இதே மாதிரி அதன் மேல பொருளாதார தடை விதிக்கும் பொழுது அவங்களும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, டாலர்ல இருந்து வெளியேறி யூரோ நாணயத்துக்கு வந்தாங்க. அப்போ உக்ரைன் போருக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 விழுக்காடு உலக அளவிலான அந்த வணிகம் அப்படிங்கிறது அமெரிக்க டாலர்ல இருந்து யூரோ நாணயத்துக்கு போனதா சொல்றாங்க. அப்போ அந்த எல்லாத்துக்குமான அடிப்படை என்ன இருக்குதுன்னா, அந்த ஒரு ஒற்றுமைன்றது அதுல உடஞ்சிடுச்சு. அது எண்ணெய் வணிகம் சார்ந்த அந்த ஒற்றுமைன்றது உடஞ்சிடுச்சு. உடஞ்சதுக்கு பிறகு வந்து இப்போ அந்த உக்ரைன் போர் நடக்கும்போது அதுக்கு முக்கியமான ஒரு பாத்திரம் முன்கை எடுத்த ஒரு நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா மட்டும் கிடையாது, அதுல இருக்கிற இங்கிலாந்தும் முக்கியமான ஒரு பாத்திரம் வகிச்சது. ஏன் அப்படின்னா யூரோ நாணயத்துல வந்து இங்கிலாந்து கிடையாது. அப்போ அமெரிக்காவும் இங்கிலாந்தும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு தான் அந்த உடைப்பை ஏற்படுத்தினாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து நிலவுது. அது கிட்டத்தட்ட நடைமுறையில பார்க்கும்போது உண்மையாகவும் நமக்கு தெரியுது. அப்போ இந்த ஒற்றுமை அப்படிங்கிறது அந்த எண்ணெய் சார்ந்த உடைப்புல ஏற்படுற அந்த உடைப்பு ஒண்ணு. ரெண்டாவது, தகவல் தொழில்நுட்ப துறையில வந்து இருந்த அந்த மேலாண்மை, அதாவது அந்த ஆதிக்கம் அப்படின்றது உடைக்கப்பட்டதால மாற்றா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஐரோப்பிய நாடுகள்லாம் எல்லா மற்ற இப்ப சீனா கிட்ட இருந்து முக்கியமா வந்து ஹுவாவே நிறுவனத்திட்ட இருந்து நிறைய அவங்க வந்து டெலிகாம் தொடர்பான அந்த பொருள்களை வந்து இறக்குமதி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இறக்குமதி செய்யும் போது அமெரிக்கா கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, நீங்க வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ அதன் மூலமா என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ இந்த நாடுகள்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த சந்தைக்காக போராடிக்கிறது, சண்டை போட்டுக்கிறது அப்படின்ட்டு நீங்க சொல்ற மாதிரி அந்த விஷயங்கள் நடக்க நடக்க ஆரம்பிச்சது. இப்போ உக்ரைன் வார்ல வந்து தோற்றுறாங்க அவங்க. இப்போ உக்ரைன் போர்ல வந்து அமெரிக்கா தோற்றுட்டாங்க, ஐரோப்பிய ஒன்றியமும் தோற்கடிக்கப்பட்டு தோற்கடிக்கப்படும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா, அமெரிக்கர்கள் அவங்க தன்னுடைய நலனை முன்னிறுத்தி அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களை எல்லாரையும் வந்து கழட்டி விட பாக்குறாங்க. கழட்டி விட பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ முக்கியமா அதுல கழட்டி விட போறதுல முக்கியம் கூட யாரு போனாங்க பாத்தீங்கன்னா இங்கிலாந்து தான் கூட போச்சு. அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கிற வளங்கள்ல வந்து அமெரிக்கர்களுக்கு சொந்தம், அமெரிக்காவுக்கு எழுதி கொடுங்கன்னு சொல்லி ஜெலன்ஸ்கிட்ட இருந்து எழுதி வாங்கினது மட்டும் இல்ல, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் அந்த எரிவாயு சார்ந்த அந்த சந்தையும் எங்களுடைய நிறுவனங்கள் வழியா வந்து நாங்க வந்து விற்பனை செய்ய போறோம் அப்படின்னு நகரும் பொழுது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா விழிச்சுக்கிறாங்க. இப்ப என்னடா கூட கூட்டு போனா இப்ப வந்து கைவிட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து விழிச்சுக்கிறாங்க. விழிக்கும் போது வேற வழி என்னவா இருக்குது அப்படின்னா, ஆமா.
கூடவே இருந்து கிடையாது.
கூட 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 இருந்து குழி தள்ளிட்ட குழியில தள்ளும்பொழுது வேற என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ மாற்று வழியை தேட வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. அப்படி தள்ளப்படுறதோட விளைவா தான் நம்ம என்ன பண்றாங்கன்னா, இந்த ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் இப்ப ஆசியா நோக்கி படையெடுக்கிறாங்க. அப்ப அவங்கள்ல இருந்து விலகினாங்க. இப்போ இனிமே இவங்களை நம்பி பலன் கிடையாது, நம்மளை குழியில தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பயந்துகிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுல இருந்து விலகி இப்போ இந்தியா கிட்டையும் அந்த சீனா கிட்டையும் உடன்பாடு செய்யறது நோக்கி நகர்றாங்க. இப்போ இந்தியா கிட்ட ஐரோப்பிய ஒன்றியம் வந்து உடன்பாடு செஞ்சுக்கிறது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த கிரீன்லாந்து விவகாரத்துல அவங்களுடைய நலன்களுக்கு எதிராகவும், உக்ரைன் விவகாரத்துல அவங்களுக்கு நலன்களுக்கு எதிராகவும் போகும்பொழுது அவங்க என்ன பண்றாங்கன்னா, தங்களை வந்து இந்தியாவை தன்னோட இணைச்சிக்கிட்டு தன் இந்த சந்தையை தன்னோட கட்டுப்பாடு, அதாவது ஐரோப்பிய சந்தையும் இந்திய சந்தையும் ஒன்னா இணைக்கிறது மூலமா உற்பத்தியை வந்து ஒரு மீட்சியை கொண்டு வரலாம், அதன் மூலமா தன் மேல இருக்கிற அந்த அழுத்தத்தை குறைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய ஒன்றியம் கருதுதா இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல இப்ப நீங்க சீனாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்தியா கிட்ட அப்படி ஒன்றும் பெரிய தொழில்நுட்ப வலிமையோ உற்பத்தி வலிமையோ கிடையாது. உண்மையான உற்பத்தி வலிமை எங்க இருக்குது அப்படின்னா அது சீனா கிட்ட தான் இருக்குது. அப்போ இந்த கைவிடப்படக்கூடிய அந்த இங்கிலாந்து போன்ற நாடுகள் என்ன பண்றாங்க அப்படின்னா சீனா நோக்கி படையெடுக்கிறாங்க. இப்படி படையெடுக்கிறதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஃபைவ் ஐஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து கண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஒப்பந்தம், ஒரு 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 அமைப்பு இருக்குது. அது என்னன்னா உளவு தகவல்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. அதுல எந்தெந்த நாடுகள்லாம் இருக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, America, Canada, Australia, England, New Zealand. இதில் நியூசிலாந்து ரொம்ப சின்ன நாடு. மீதி இருக்கிற 4 நாடுகள் தான் ரொம்ப முக்கியமான நாடு. அந்த 5 நாடுகள்ல 4 நாட்டு பிரதமர்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா சீனாவுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இன்னும் போகாத ஒரே ஒரு ஆள் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா அது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மட்டும்தான். அவரும் போறதுக்கு துடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா அங்க கூப்பிடுறது தான் ஆள் இல்லாம இருக்குது. அதான் பிரச்சனை. ஏன் அப்படின்னா அங்க நீங்க இவங்க கேட்கறதெல்லாம் அவங்க கொடுக்கறதுக்கு அவங்க ஒன்றும் இவங்க மற்ற நாடுகள் மாதிரி இந்தியா மாதிரி ஒரு ஆள் கிடையாது இல்லைங்களா? அவங்க கொஞ்சம் வலிமையான ஆள். இவர் சொல்றதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க. அதனால அதுல ஒரு ஒப்பந்தம் ஏற்படுறதுல ஒரு தடை இருக்குது. ஆனா இங்கிலாந்து பிரதமர் என்ன பண்றாருன்னா இதை உடைச்சிக்கிட்டு அவர் என்ன பண்றாரு, அங்க சீனாவுக்கு போய் ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கிறாரு. அதே மாதிரி சீனா, அதாவது கனடாவை சேர்ந்த அந்த பிரதமரும் சமீபத்துல போய் ஒப்பந்தம் செஞ்சாரு. அதுக்கு அதிபர் ட்ரம்ப் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏன் இந்த நாடுகள்லாம் அங்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்காக போறாங்க அப்படின்னா, ஆஸ்திரேலியாவை எடுத்துங்க. ஆஸ்திரேலியா முன்னாடி வந்து சீனாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் எவ்வளவு பெரிய உரசல் இருந்தது, அதாவது வலதுசாரி அரசு ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் எவ்வளவு உரசல் இருந்ததுன்னு சொல்லி உலகம் பார்த்துச்சு. இவங்க மேல அவங்க அந்த இவங்களுடைய ஏற்றுமதி மேல அவங்க வரி விதிக்கிறது, அவங்களுடைய இறக்குமதி மேல, அதாவது சீனாவுக்கு இறக்குமதி ஆகக்கூடிய ஆஸ்திரேலிய பொருள்கள் மேல இவங்க வரி விதிக்கிறதுன்ற மாதிரியான ஒரு உரசல் போக்கு இருந்தது. இந்த இப்போ பாத்தீங்கன்னா அதுல இருந்து விலகி இருக்கிறாங்க. அப்போ ஆஸ்திரேலியா என்ன மாதிரியான பொருள்களை ஏற்றுமதி செய்கிறாங்கன்னா கனிம வளங்கள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஒயின் சொல்லக்கூடிய அந்த மாதிரி மதுபான பொருட்களை ஏற்றுமதி செய்யறாங்க. அதுக்கப்புறம் இறைச்சி ஏற்றுமதி செய்யறாங்க. இப்போ இதுக்கான சந்தை எங்க இருக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இதுக்கு இப்போ இந்தியா ஒரு மாற்றா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அது ஒன்றும் பெரிய அளவு வெற்றி பெறலை. அப்போ உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய அளவுல கனிம வளங்களை இறக்குமதி செய்து சுத்திகரிக்கிற அளவுக்கான பலம் உள்ள ஒரு நாடு பாத்தீங்கன்னா அது சீனா தான். அதுக்கான தேவை உள்ள ஒரு சந்தையாவும் சீனா இருக்கிறதால வேற வழியே இல்லை. அவங்க என்ன பண்றாங்க, அமெரிக்கா கூட வந்து நீங்க என்ன மாதிரியான அணு ஆயுத அணுசக்தியில இயங்கக்கூடிய அந்த சப்மரைன் டீல்லாம் போட்டாலும் சரிதான், நாங்க வந்து சீனாவோட ஒத்துழைப்பா தான் போகணும், இல்லைன்னா எங்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுன்றதால அவங்க முதல் முதல்ல அவங்க தான் சீனாவோட ஒப்பந்தம் போட்டாங்க. அதன் பிறகு இப்ப கனடா இவரு 2வது முறை ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கனடாவை வந்து அமெரிக்காவோட 56வது மாநிலமா நான் மாத்துவேன் அப்படின்னாங்க. அது வந்து இன்னும் சொல்ல போனா அவரை வந்து அவமதிக்கிற விதமா அந்த நாட்டோட அதிபர் பிரதமரை வந்து என்ன பண்றாரு, ஒரு கவர்னரா இருக்குங்க. அதாவது கனடா ஒரு மாநிலத்தோட கவர்னர்ன்ற மாதிரி அளவுக்குலாம் அவங்கள வந்து அவமதிக்கிறார். அவங்களுடைய இறையாண்மையை வந்து ஒரு மதிக்கவே இல்லை. அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பிரதமரையும் மதிக்காம இருக்கிறதால அவங்க என்ன பண்றாங்க, தொடர்ந்து அவரை அவமதிக்கிறது அப்படின்ற ஒரு செயல்பாடு செய்யும் பொழுது அவங்க என்ன பண்றாங்கன்னா மாற்று நோக்கி நகர்றாங்க. அங்க மாற்று என்ன, அங்க என்ன உற்பத்தி ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா கனமான எண்ணெய், முக்கியமான ஏற்றுமதின்றது கனமான எண்ணெய் தான் உற்பத்தி செய்யுது கனடா. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அந்த விமானங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பாகங்களை மிகப்பெரிய அளவில் ஏற்றுமதி செய்யறாங்க, உற்பத்தி செய்யறாங்க அவங்க. அதுக்கான சந்தை எதுவா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அமெரிக்காவா தான் இருக்குது. இன்னொரு முக்கியமான சந்தை கனமான எண்ணெய். இப்ப வெனிசுவேலா வந்து அமெரிக்காவில ஒரு சதி புரட்சி, கிட்டத்தட்ட ஒரு சதி புரட்சின்னு கூட சொல்லலாம். அங்க வந்து கிட்டத்தட்ட அங்க உள்ள இருக்கக்கூடியவர்கள் சில பேர் காட்டி கொடுத்தா சொல்றாங்க. கிட்டத்தட்ட இவங்க அமெரிக்கா என்னென்னலாம் கேட்டாங்களோ அதெல்லாம் செய்யறதுக்கு அங்க இருக்கிற ஆளுங்க வரைக்கும் தயாராயிடுச்சு. அதுக்கான சட்ட திருத்தங்கள்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அது மூலமா என்ன நடக்குது அப்படின்னா, இங்க இருக்க அந்த வெனிசுவேலால இருக்கக்கூடிய அந்த கனமான எண்ணெய்ன்றது இனிமே அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நோக்கி போகும் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்ட பிறகு, அப்ப இப்போ கனடாவோட எண்ணெய் எங்க போகணும், யாருக்கு அதுக்கான சந்தை எங்க இருக்குது அப்படின்னா அது சீன சந்தை தான். அப்போ வெனிசுவேலாவோட சந்தை எங்க, இது வரைக்கும் வெனிசுவேலாவோட சந்தை எது இருந்தது அப்படின்னா அது சீனாவா இருந்தது. அப்போ அந்த அந்த சந்தையை இவங்க வெட்டும் பொழுது அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த எண்ணெயை வந்து என் வழியா தான் நீ வந்து சீனாவுக்கு விற்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அதிபர் ட்ரம்ப் சொல்றாரு. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சீனர்கள் நீ உன் வழியாலாம் நான் எண்ணெய் வாங்க தேவையில்லை, அதுக்கு ஒரு மாற்றம் உனக்கு கொல்லப்புறமா இருக்கக்கூடிய பக்கத்து நாட்டிலே உனக்கு வந்து அதுக்கான எதிர்வினை நான் ஆட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து கனடா கூட பேசிக்கிட்டு எங்களுடைய அந்த புதிய மின் வாகனங்களை உங்க ஊர்ல இறக்குமதி செய்யறதுக்கு நீங்க முழுசா அந்த வரி விலக்கு செய்யுங்க, உங்கள்கிட்ட நாங்க எண்ணெயை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. ஒப்பந்தம் போட்ட உடனே இவருக்கு வந்து நம்ம அதிபர் ட்ரம்புக்கு நெருப்பு அடியில் நெருப்பு வச்ச மாதிரி எரியுது இவருக்கு. ஏன் அப்படின்னா அந்த இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அங்க விற்பனை ஆகக்கூடிய மின் மகிழுந்துகள் எல்லாம் பாத்தீங்கன்னா டெஸ்லாவோட மின் மகிழுந்துகளா இருந்தது. அப்போ இவங்களுடைய போட்டி உள்ள போகும்பொழுது அது ஒண்ணு இல்லாம ஆயிடும். ஏன்னா அவங்களோட இவங்க போட்டி போட்டு வெற்றி பெறவே முடியாது. அப்போ இயல்பாவே வந்து அவங்க
இல்ல அப்ப இந்த இடத்துல வந்து இல்ல அப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ சீனாவுக்கு வந்து ஐரோப்பிய நாடுகளோ கனடாவோ வந்து எதிரி இல்ல, அமெரிக்கா மட்டும்தான் ஒரு எதிரியா பாக்குறாங்க இல்லையா?
அப்படி கிடையாது. அது பொருளாதாரத்துல நீங்க வந்து எதான் சொன்னீங்க இல்லைங்களா, நம்ம வந்து ஒரு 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 பரிமாணமா பார்க்க கூடாது, எந்த விஷயத்தையும் ஒரு பரிமாணமா பார்க்க கூடாதுன்னு முதல்ல இருந்து நம்ம சொல்றோம். ஒவ்வொரு நாட்டும் அவங்களுடைய நலன் பொருளாதார நலன்ல இருந்து தான் பார்க்கணும். இப்போ வந்து யாரோ எந்த நாடு இன்னும் சொல்ல போனா அமெரிக்காவுக்கு சீனா எதிரின்னு சொல்றோம். ஆனா அங்கிலிருந்து எங்க எவ்வளவு எவ்வளவு ஏற்றுமதி செய்யறாங்கன்னு போய் பாருங்க, கிட்டத்தட்ட பெரும்பாலும் அவங்க ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்காங்க. பில்லியன் 200, 300 பில்லியன் டாலர் இல்ல 400 500 பில்லியன் டாலர் ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க எதிரிகிட்டே இருந்து ஏன் பொருள் வாங்கணும்? எதிரி நண்பன்லாம் ஒண்ணும் கிடையாது. இதுல வந்து யார் பலன் அடையிறது, யார் இதுல வந்து அதிகமா இந்த இந்த அந்த பொருளாதாரத்துல யார் பலன் அடைகிறதுன்ற அந்த லாப வெறிதான் இவங்களை வந்து இயக்குதே தவிர மற்றபடி இதுல எதிரி நண்பன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்க தேவையில்லை. இப்போ எனக்கு கனடாவில் என்ன பண்றாங்கன்னா, நீ இப்போ வெனிசுவேலா, என்னுடைய நலன் இருக்கக்கூடிய வெனிசுவேலாவில நீ வந்து ஒரு ஒரு இழப்பு ஏற்படுத்தின அப்படின்னா உனக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல நான் ஒரு ஒப்பந்தம் போட்டு உனக்கு அது பொருளாதார இழப்பு ஏற்படுத்துவோன்றது அதுல இருக்கிற விஷயம். அப்போ கனடாவுக்கு ஒரு தேவை இருக்குது, ட்ரம்போட அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்குது. சீனாவுக்கு அமெரிக்காவுக்கு ஒரு பதிலீடு கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு விஷயம் முடிஞ்சு போகுது. இப்போ இங்கிலாந்து அடுத்தது. இப்போ இங்கிலாந்துக்கு எந்த அதுல முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கலாம். இங்கிலாந்துல அப்படி என்னங்க இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்கலாம். முக்கியமா என்ன இங்கிலாந்துல என்ன இருக்குது அப்படின்னா, இது வரைக்குமான அந்த உலோகங்கள் இருக்கு இல்லைங்களா, தங்கம் வெள்ளி போன்ற, தங்கம் வெள்ளி மட்டும் இல்ல மற்ற எல்லா உலோகப் பொருள்களுடைய சந்தை, அதாவது அந்த விற்பனை ஆகக்கூடிய அந்த சந்தையை கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல யார் இருந்தா அப்படின்னா அது வந்து இங்கிலாந்துல தான் அதிகம். அது இங்கிலாந்துல தான் அந்த கட்டுப்பாடு இருக்குது. அப்போ பாத்தீங்கன்னா இலங்கை அது தங்க காமக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த தங்கத்தை வாங்கி அந்த வாலெட்ல வைக்கிறது, அதை வந்து மற்ற நாடுகள் வாங்கும்பொழுது இதை கொடுக்கறது அப்படின்ற அந்த பரிவர்த்தனை முழுக்க முழுக்க எங்க இருக்குது அப்படின்னா அது இங்கிலாந்துல தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இயங்கக்கூடிய அந்த இன்சூரன்ஸ் சொல்லக்கூடிய காப்பீடு நிறுவனம் சார்ந்த விஷயங்களும் இங்கிலாந்துல தான் மையம் கொண்டிருக்கு. இவ்வளவு நாள் அப்படி இருந்ததுக்கு பதிலா இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அந்த தங்க சந்தையில வந்து ஒரு மிகப்பெரிய உடைப்பு ஏற்பட்டிருக்கு. அது ஒரு கதை பெரிய மிக, அது கொஞ்சம் போனோம் அப்படின்னா அது பெருசா போயிடும். என்னன்னா அது டாலரோட சம்பந்தப்பட்ட விஷயம். நீங்க டாலர்ல அதோட விலையை கட்டுப்படுத்துறது மூலமா நீங்க வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா, இந்த அமெரிக்க அரசு வெளியிடக்கூடிய அந்த பத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா, கடன் பத்திரங்கள், அதோட வருவாய் வந்து ஓரளவு கட்டுப்பாட்டுல வைக்க முடியும். உதாரணத்துக்கு நீங்க அமெரிக்க கடன் பத்திரத்தை வந்து நீங்க வாங்கி வச்சீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு உங்களுக்கு 2% கிடைக்குது அப்படின்னா, அதை விட அது தங்கத்தோட அந்த விலையை வந்து அதை விட குறைவான அளவுல அந்த விலையை கட்டுப்பாடுகளை வைக்கும் பொழுது யாரும் நீங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முதலீட்டாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வச்சிருந்தீங்கன்னா 1.5% கிடைக்குது, எனக்கு இதை அந்த கடன் பத்திரத்தை வச்சிருந்தா 2% கிடைக்குதுன்னு போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இயல்பாவே அந்த அமெரிக்க கடன் பத்திரங்களை வாங்குவாங்க. அது ஒரு அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்குது. ஆனா அது உடைக்கப்பட்டிருக்கு. இப்போ முழுக்க முழுக்க வந்து சீனாவோட ஷாங்காய் சந்தையிலையும் அந்த ஹாங்காங் சந்தையிலையும் என்ன அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா தங்கத்தோட கோல்டு ஃபியூச்சர்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து அங்க பெருமளவுல வந்து அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட விலையை கட்டுப்படுத்துற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா அங்க உற்பத்தி நடக்கக்கூடிய, அதாவது அந்த உலோகம், அதை அந்த தாது பொருட்களை வந்து இறக்குமதி செஞ்சு அதை சுத்திகரிச்சு விற்கக்கூடிய இடத்துல அவங்க வலுவான இடத்துல உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, அந்த சுத்திகரிக்கக்கூடிய இடத்துலையும் சரி சீனா வலுவா இருக்கிறதால அவங்க என்ன பண்றாங்கன்னா அதோட அந்த நாணய அந்த பொருள்களையும் வந்து அவங்க குறிப்பிடத்தக்க அளவு கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. இப்போ இனிமேலும் வந்து இந்த இங்கிலாந்தோடைய அந்த அந்த இந்த மாதிரியான உலகம், அதாவது விலை மதிப்பு மிக்க அந்த உலோகங்களை வந்து அந்த அந்த ஏற்றுமதியோ அந்த சார்ந்த அந்த வணிகத்தை பரிவர்த்தனை இனிமேல் கட்டுப்படுத்த முடியாதுன்ற ஒரு சூழல் வருது. அது மட்டும் இல்லை, இப்ப பாத்தீங்கன்னா அவங்க அமெரிக்காவுடைய அந்த கடன் பத்திரங்களை இந்த மாதிரி இவங்க வந்து உலகம் முழுக்க இந்த மாதிரி அந்த உலோகப் பொருள்களை வந்து, அதாவது விலை மதிப்பு மிக்க உலோகப் பொருள்களை வந்து ஏற்றுமதி, அதாவது அந்த பரிவர்த்தனை ஈடுபட்டு ஈட்டக்கூடிய அந்த வருமானத்தை எதுல கொண்டு போய் முதலீடு செஞ்சிருக்கிறாங்கன்னா, அவங்களும் கொண்டு போய் எதுல முதலீடு செஞ்சிருக்காங்கன்னா அமெரிக்க கடன் பத்திரத்துல தான் முதலீடு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 800 பில்லியன் அளவுக்கு அவங்க வந்து அந்த அதுல முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ அந்த கடன் பத்திரங்கள்லாம் கிட்டத்தட்ட அதாவது மதிப்பிழந்து கொண்டுட்டு இருக்குது. அப்போ அவங்களுடைய பொருளாதாரம் கேள்விக்குறியாயிட்டு இருக்கு. ஒண்ணு அந்த இன்சூரன்ஸு, இந்த தங்கம் வெள்ளி, அந்த உலோக பொருள்களுடைய அந்த பரிவர்த்தனைன்றது உடைப்பு ஏற்பட்டிருக்குது. அந்த அவங்க கையில வச்சிருக்கக்கூடிய அந்த அமெரிக்காவுடைய அந்த கடன் பத்திரங்களும் வந்து கேள்விக்குறியாகும் பொழுது இவங்க ஒரு மாற்றத்தை தேட வேண்டிய ஒரு சூழல். அது மட்டும் இல்லை, உக்ரைன்ல வந்து இவங்களுடைய நலனையும் அமெரிக்கா பலி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு பின்னடைகளை சந்திக்கும் போது வேற வழியே கிடையாது. இப்போ எங்க போய் நீங்க சரணடையணும்னா அது சீனாவை நோக்கி தான் சரணடையணுன்ற ஒரு தேவை இருக்கிறதால என்ன பண்றாரு இவரு, கடைசியா இருக்கக்கூடிய இங்கிலாந்தை சேர்ந்த அவரு அந்த பிரதமர் என்ன பண்றாரு, சீனாவுல போய் ஒரு உடன்பாடு போட்டுக்கிறார். இப்போ இதுதான் இந்த பின்னணி இருக்கிறது. இந்த அவங்க அதாவது இவங்க இவ்வளவு நாளா அணியா இருந்த இந்த அமெரிக்க அணியினர் ஏன் உடைஞ்சது, அவங்க உடைஞ்சு ஏன் அந்த சீனா நோக்கி போறாங்க அப்படின்னா அவங்களுடைய பொருளாதார அந்த நலன்கள் இவ்வளவு நாளா இவங்களை சார்ந்தது, அது நல்லா பலனளிக்கக்கூடியதா இருந்தது. ஆனா இப்போ என்னவா இருக்குன்னா அது பலனளிக்க முடியாத ஒரு சூழலை தள்ளிட்டு இருக்கிறாங்க. வேற வழி இல்லாம எந்த பக்கம் போனா, அது மட்டும் இல்லை இவங்களை பலி கொடுக்குற இடத்துக்கு வந்து அமெரிக்கா வந்ததால வேற வழியில எதிரணியை நோக்கி நகர வேண்டிய ஒரு சூழல் வந்ததால என்ன பண்றாங்கன்னா இந்த அமெரிக்க அணிகளை உடைப்பு ஏற்பட்டு அவங்க இந்தியா சீனா நாடுகளை நோக்கி படையெடுக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கும் மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
Radiance Eternity. High-rise apartments in the heart of OMR. See what OG luxury feels like.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.